நமது உயிர் நாம் நுகர்ந்த உணர்வை அனைத்தையும் உயிரின் துடிப்பால் இயக்கத்தின் தன்மை இந்த மூன்று நிலைகள் கொண்டு நாம் நுகரும் சத்தை அணுவாக மாற்றும் நிலை வருகின்றது. அந்த மாற்றும் நிலை அடைவதை நாம் உணரச் செய்வதற்கு, அறியச் செய்வதற்கு, தெளிந்து கொள்வதற்கு, தெரிய வைப்பதற்கு இதையெல்லாம் சாஸ்திரங்கள் தெளிவாக்கி உயிரை ஈசன் என்று காரணப்பேரை சூட்டுகின்றார். ஆனால் இயக்க சக்தியாக தான் அது இயங்கிக் கொண்டிருப்பதை, அது இயக்கத்தின் ஓசையை உணர்த்துவதற்குத்தான் ஓ என்று அந்த ஓசைக்கு பேர் ஓ என்றும், அதிலே நாம் எந்த உணர்வின் தன்மை நாம் சுவாசிக்கின்றோமோ அந்த ஓசையின் இயக்கமாக அணுவாக மாற்றுகின்றது. ஆகவே நம் உயிர் எப்படி இயங்குகின்றதோ இதே போல நம் உயிரின் ஈர்ப்பு வட்டத்தில் அது துடிக்கும் அணுக்களாக தன் அரவணைப்பில் அதை இயக்கத் தொடங்கி விடுகின்றது. ஆகவே நமக்குள் ஜீவ அணுவாக உருவாகின்றது. அப்படி உருவான நிலைகள் உயிர் எப்படி நாம் நுகரும் அணுவை ஜீவ அணுவாக மாற்றுகின்றதோ இதே போல் அந்த அணு தன் இனத்தின் சத்தாக உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. ஆக தன் இனத்தின் சத்தை உருவாக்கத் தொடங்கினாலும் இன்று நாம் சாந்தமான ஒரு சொல்லை நாம் கேட்கிறோம் என்றால் எந்த மனிதன் உடலிருந்து சார்ந்த உணர்வுகள் வெளிப்படுகின்றதோ அதை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து கொண்டால் அதை இணைத்து பரபிரம்மமாக மாறுகின்றது. அதை நாம் நுகர்ந்தால் அந்த உணர்வின் சக்தி நமக்குள் அந்த அணுவாக உருவாக்கிவிட்டால் அந்த குணத்தின் ஜீவ அணுவாக மாற்றப்படுகின்றது. உயிர் இயங்குகின்றது ஓய் என்று, அதே சமயத்தில் நம் உடலுக்குள் அது ஓய் என்று இயக்கத் தொடங்கி விடுகின்றது. ஆகவே அதை இயக்கத் தொடங்கும் போது அதுவும் ஒரு பிரம்மம், இது பரபிரம்மம், இது நமக்குள் பிரம்மமாக இருந்து நம் உயிர் இயக்குகின்றது. இதுடன் சேர்ந்து இயக்கப்படும் போது ஒரு பிரம்மமாக அதுவும் தன்னை உருவாக்கும் நிலை பெறுகின்றது என்பதனை தெளிவாக்குகின்றார். இப்போது சாந்த குணம் கொண்டு நுகர்ந்தாலும் அடுத்த கணம் இவ்வாறு ஒருவன் தவறு செய்கிறான் என்ற நிலைகள் கோபத்தால் உணர்ச்சி உந்தும் நிலைகள் கொண்டு செயல்படுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அது பரபிரம்மமாக மாறுகின்றது. அந்த மனிதனை கண்ணுற்று பார்க்கப்படும் போது அவனென்று வருவதை கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. முதல்லே பரமாத்மாவாக மாறுகின்றது. நாம் கண்ணுற்று உணர்வின் தன்மை கருவெளி பதிவாக்கிவிட்டால் அதன் சத்தை கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. ஆக பரமாத்மா நமது ஆன்மாவாக மாறுகின்றது. நமது ஆன்மாவாக மாறும்போது நம் உயிருடன் இயக்கப்படும் போது ஜீவ அணுவாக மாறுகின்றது.
ஆக அதே பிரம்மமாக இந்த விஷ்ணு அது உருவாக்கப்படும் போது பிரம்மா, விஷ்ணுவின் மகன் பிரம்மா. எக்குணத்தின் தன்மை கொண்டதோ அதன் ஞானமாக இயங்குகிறது இந்த சாந்த குணம். ஆனால் ஒருவன் கோபமாக பேசப்படும் போது அந்த உணர்வின் அலைகள் இதே பரமாத்மாவாக மாற்றப்படுகின்றது. அந்த கோபமாக உற்று பார்த்தோனை நாம் நுகர்ந்தோம் என்றால் நாம் சாந்த குணம் கொண்டு அதை உற்று பார்க்கப்படும் போது அந்த கார உணர்வுகள் இணைந்து இதனுடன் இணைக்க செய்து விடுகின்றது. ஆக ஓமுக்குள் ஓம், நாம் சார்ந்த உணர்வை நாம் எண்ணினாலும் அதுவும் ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. அந்த ஜீவ அணுக்குள் இந்த கார உணர்வுகள் சேர்த்த பின் அதுவும் அதன் உணர்ச்சியை சார்ந்த குணத்தை அடக்கும் நிலையாக இது ஓமுக்குள் ஓம், அதே ஜீவ அணுவாக அதற்குள் அந்த அணுத்தன்மைகள் பிரிக்கப்படுகின்றது. இதனுடன் சேர்த்து எதிர்ப்பு உணர்வின் தன்மை உருபெறுகின்றது. அவ்வாறு எதிர்ப்பு உணர்வுகள் அந்த அணுக்களில் பெறப்படும் போது சாந்த குணம் கொண்ட அணு இதன் உணர்வின் தன்மை கொண்டு துடிக்கும் நிலைகள் வருகின்றது. ஆக அந்த உணர்ச்சியின் வேகம் அதிகமாக தூண்டப்படும் போது நமக்குள் எரிச்சலூட்டும் செயலை உருவாக்கும் உணர்வின் அணுவாக மாறுகின்றான். ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம். இதையெல்லாம் நாம் இதை தெளிவாக தெரிந்து கொள்தல் வேண்டும். ஏனென்றால் நாம் எப்படி இயங்கினோம், எப்படி இயக்கிக் கொண்டிருக்கின்றோம் என்ற நிலையை தெளிவாக்கிக் கொண்டால் மனிதனான பின் அடுத்த நிலை என்ன என்ற நிலையை சிந்திக்கச் செய்கின்றது. அப்படி சிந்தனை தூண்டும் நிலையை உருவாக்கியதுதான் ஆதி மூலம் என்ற உயிர் பல கோடி சரீரங்களை தனக்குள் எடுத்து ஜீவ அணுக்குள் ஜீவ அணுவாக மாற்றி, ஜீவ அணுக்குள் ஜீவ அணுவாக மாற்றி தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வுகளை வென்று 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 என்று சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது விநாயகா. ஆகவே இதை விநாயகருக்கே ஆதி மூலம் என்று உயிருக்கு பேர். அதே சமயத்தில் ஓம் என்ற பிரணவத்துக்கே உரியவன் விநாயகன். நாம் எந்த குணத்தை சுவாசிக்கின்றோமோ அதுவே வினையாகின்றது. அதுவே வினைக்கு நாயகனாக அது உருவருகின்றது. சாந்த உணர்கொண்ட மான் தான் மனத்தால் நுகர்ந்து மூஷிக வாகனா, தான் எந்த புல்லின் தன்மை அதை தனக்குள் பெற்றதோ அதன் மனத்தின் ஞானமாக அதன் அணுக்கள் பிரம்மமாகின்றது. அதன் சக்தியாக பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி அதன் மனத்தின் தன்மை கொண்டு அதை இயக்கத் தொடங்குகின்றது. அதன் வழி தான் சுவாசித்த உணர்வுகள் எதுவோ அதன் வழி அந்த உடலை இயக்குகின்றது, இயங்குகின்றது, காக்கின்றது, உருவாக்குகின்றது என்ற இந்த நிலையை அது உருபெறச் செய்கின்றது. ஆகவே இதை நாம் தெரிந்து கொள்வதற்குத்தான் விநாயகா என்றும் நாம் பல கோடி சரீரங்களை நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு கொப்ப வினைக்கு நாயகனாக அந்த உணர்வு இயக்கி அந்த உணர்வு கொப்ப இந்த மனிதை உருவாக்கியது. அதற்கு முன் சார்ந்த உணர்வு கொண்ட உணர்வினை புலி நுகர்ந்தறிந்தால் ஒரு மிளகாயை வைத்து அதை அரைத்து அதனுடன் சப்பென்றிருக்கும் பொருளை கலந்தால் எப்படி இந்த சுவையின் தன்மை மாறுகின்றதோ அந்த காரத்தின் நிலைக்கு இந்த சார்ந்த சப்பென்றிருக்கும் பொருளை மாற்றிக்கொள்கின்றது. புலியோ இந்த மானை நுகரப்படும் போது இந்த சார்ந்த உணர்வு அதற்குள் அடங்கி விடுகின்றது. ஆனால் புலியோ சார்ந்த உணர்வை நுகரப்படும் போது மானின் சார்ந்த உணர்வுகள் புலியின் நுகரும் மனத்திற்குள் ஒடுங்கி விடுகின்றது. அதன் வழியே அது அடக்கமாகின்றது. தாம் மூசிக வாகனா. மானோ புல்லை பார்த்து அந்த மனத்தை நுகர்ந்து அதன் உணர்வு கொண்டு அதே மனம் இதற்கு வாகனமாக அமைந்து புல் இருக்கும் பக்கம் இந்த உடலை நகர்த்தி செல்லுகின்றது. புலியோ இந்த கடினமான உணர்வு கொண்ட நிலை மானை நுகர்ந்த பின் அதனுடைய மானும் சார்ந்த உணர்வு இதுக்குள் ஒடங்கினாலும் மான் புலியை நுகரப்படும் இதனுடைய கடிமை மானின் சார்ந்த உணர்வுக்குள் அதை சேர்த்து கொண்ட பின் கணங்களுக்கு அதை அடக்கும் சக்தியாக மாறுகின்றது. என்றால் சார்ந்த உணர்வின் தன்மை அணுவாக ஓ என்று இயக்கினாலும் ஓமுக்குள் ஓம் புலியின் உணர்வுகள் அது கடுமையாக்கப்படும் போது சார்ந்த உணர்வுக்குள் நின்று அதன் அணுவின் தன்மை இதையும் இயக்கி இதை அடக்கும் போர் முறை கொண்டு இந்த அணுத்தன்மை அதுக்குள் துடிக்கும் வேகத்தை அதிகமாக கூட்டுகின்றது. இரத்த கொதிப்பு வந்தோரை டாக்டர் சோதித்தால் அவருடைய துடிப்பின் நிலையும் கொதிக்கும் நிலையும் அதிகரித்திருப்பதை பார்க்கலாம். நாம் சார்ந்த குணங்கள் கொண்ட நாம் பிறரை கோபிக்கும் உணர்கொண்டு அவர்கள் செயல்படும் நிலையோ அல்லது நாம் செயல்படும் எண்ணத்தை சீராக அமைக்கவில்லை என்றால் எதிர்மறையாக தாக்கப்படும் ஒரு பொருளுடன் ஒரு பொருள் தாக்கப்படும் போது எப்படி ஒரு சார்ந்த உணர்வு போது மெதுவானது அது அதனுடைய வேக துடிப்பு வருவதில்லை. ஒரு கடினமான பொருள் மற்றதோடு தாக்கப்படும் போது வெப்பம் உருவாகின்றது. அந்த உணர்ச்சியின் வேகம் வலியும் வேதனையும் அதிகரிக்கின்றது. இதை போன்று அந்த வேகத்தின் உணர்வுகள் இதை தாக்கப்படும் போது இந்த அணுக்குள் ஊடுருவி அந்த அணுவின் தன்மை அடைந்து இதை அடக்கும் வல்லமை பெறுகின்றது. அது அணுக்குள் ஓமுக்குள் ஓமாக மாறி இதனை அதை அடக்கும், அதுக்குள் இது அடங்கி இதனை செயலாக்கத்தை குறைக்கின்றது. இது சார்ந்த குணமும் சார்ந்த எண்ணங்களும் அதை வளர்க்கும் தன்மை இழந்து இந்த காலத்தின் உணர்வை இதற்குள் வளர்க்கப்படும் போது அதற்குள் நாம் பார்க்கும் இனமெல்லாம் அதை அடக்கிவிடும். ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம் என்ற நிலைகளில் இந்த கால உணர்வுகள் இதற்குள் ஒடுங்கி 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 வருகின்றது. ஆகவே நல்ல உணர்வுகளை அது செயலற்றதாக மாற்றுகின்றது. நல்ல மனத்தை உருவாக்காத நிலைகள் கொண்டு வரப்படும் போது மனிதனுக்கு இரத்த கொதிப்பே வருகின்றது. ஆனால் மனிதனுக்கு இவ்வாறு வருகின்றது. உயிரணுவின் மான் சார்ந்த உணர்கொண்டு புலியின் உணர்வுகள் அதற்குள் இயக்கப்படும் போது அந்த உணர்வின் வேகங்கள் கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. எதனை இது சுவாசித்து இந்த மான் எதை வலுகொண்டதாக சுவாசித்ததோ அதற்கு அடிமையாக்கி எந்த புலியின் உடலில் இந்த வேகமான நிலைகள் அமைந்ததோ மானின் உயிரான்மா அதை விட்டு வெளியே வரப்படும் போது புலியின் ஈர்ப்பு வட்டத்திற்கு சென்று அதன் உணர்வை இதை கருவாக்கி முட்டையாக்கி விடுகின்றது. அதன் பருவம் வரப்படும் போது இதனை உருவாக்கும் தன்மையாக ஆண் பெண் என்ற நிலைகள் அந்த அணுக்கருக்குள் இதற்குள் இணைக்கப்படும் போது இதனுடைய அமிலமும் அதில் ஏற்பட்ட அந்த பெண் புலியாக இருப்பினும் இதை போன்று அதுவும் தனக்குள் கவர்ந்து வைத்திருக்கும். அதில் வளர்ந்த அணுவும் இதை ஆண்பால் என்ற நிலையை கவர்ந்த இந்த ரெண்டு அணுக்களும் மோதலாகி இதனின் அமில சக்தி அதிகமாக கூட்டப்படும் போது எதனின் உணர்வின் தன்மை கொண்டு புலியானதோ அதன் புலியின் ரூபமாக உருவாக்குகின்றது. ஆண் என்ற தனி அணுக்கள் இருப்பினும் பெண் என்ற நிலைகளில் அந்த அணுத்தன்மை வளர்ச்சி இல்லை என்றால் இங்கே அதனுடைய எண்ணத்தை உருவாக்கும் சக்தியை இழக்கப்படுகின்றது. இப்போது பார்க்கலாம், குழந்தை நிலைகள் ஒருவருக்கு அந்த அணுத்தன்மை வளர்ச்சி இல்லாதனால், பெண்களுக்கு அணுத்தன்மை வளர்ச்சி இல்லை என்றால் அந்த ஆண் கருவின் தன்மையை தன்னுடன் இணைத்து தன் இனத்தை உருவாக்கும் சக்தி இழக்கப்படுகின்றது. அதே சமயத்தில் ஆண் தன்மையின் நிலைகளில் அவனுடைய சத்தின் தன்மை வளர்ச்சி தரும் தன்மை குறைந்திருந்தால் உருவாக்கும் உணர்வின் தன்மை உரையச் செய்யும் தன்மை இழக்கப்படுகின்றது. ஆகவே இது விஞ்ஞான அறிவு கொண்டும் இதை கண்டு உணர்ந்துள்ளனர். இதை நாம் எல்லாம் தத்துவ நிலைகளில் ஞானிகள் இது தெளிவாக்கியுள்ளார்கள். இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள, என்ன சாமி என்னமோ சொல்றார், எனக்கு புரியவில்லை என்றால் புரியாமலேயே போய்விடும். இது நாம் புரியும் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி பெற்றால் இந்த உணர்வு மீண்டும் நினைவு திறப்பும் போது அந்த உணர்வுகள் உருவாக்கி தன்னிலையை தான் அறிய செய்யும் சக்தியும் பெறுகின்றீர்கள். அவ்வழியில் மனிதனாக பிறந்த வழியை நாம் அறிந்து கொண்டால் மனிதனில் நாம் எதை சேர்க்க வேண்டும், எதை வளர்த்திட வேண்டும், எதை சேர்ப்பித்திட வேண்டும், இந்த வாழ்க்கை எதை சுவாசிக்க வேண்டும், எதை கணங்களுக்கு அதிபதியாக்க வேண்டும் என்ற உணர்வுகள் உங்களிலே தோற்றுவிக்கும்.
இந்த மனித வாழ்க்கையில் நாம் இழந்தால் இப்படி மானாக புலியாக தேளாக எத்தனையோ வகைப்பட்ட நிலைகள் வருகின்றது. இப்ப தேள் நகர்ந்து ஊர்ந்து செல்லுகின்றது. ஒரு மான் அதை மிதித்து விட்டால் அதன் நினைவுகொண்டு இந்த தேளின் உயிரான்மா வெளிவந்த பின் எதனும் உணர்வு வேகமாக அமைத்ததோ அந்த உணர்வு கணங்களுக்கு அதிபதியாகும் போது மூஷிக வாகனா எதை சுவாசித்து அந்த கணங்களுக்கு அதிபதியாகின்றதோ மானின் உடலுக்குள் சென்று அதனின் உணர்வை கருவாக்கிவிடும். ஆக இந்த உணர்வின் தன்மை கணங்களுக்கு அதிபதியானால் அதனின் உருத்தன்மை பெறும் சக்தியாக மாறுகின்றது. இப்ப ஆண்மான் அதை மிதித்திருந்தால் அதனின் கருவாக உருவாகின்றது, ஒரு அணுத்தன்மை உருவாக்கும் சக்தியாக மாறுகின்றது. இதை போல ஒரு பெண்மான் இதை போல ஒரு பாம்பையோ அல்லது வேற எது ஒரு கொசுவையோ ஒரு ஈயையோ அல்லது ஒரு வண்டையோ மிதித்து அது செத்திருந்தால் அதன் உணர்வு அதன் கணங்களுக்கு அதிபதியாகி அந்த உணர்வின் தன்மை கொண்டு அதன் வளர்ச்சியின் ரூபம் தரும் சக்தியாக வருகின்றது அந்த ஆணின் தன்மை, பெண்ணின் தன்மை. ஆகவே அதனின் அமிலம் இதனுடன் இறக்கப்படும் போது இப்ப ஆண் மான் இனம் இரண்டும் ஒன்றாக கலக்கப்படும் போது இதனின் ஜீவ அணு உயிரணு ஜீவ அணு ஆக இந்த உயிரணுவும் இதனுடைய உயிரணுவும் ரெண்டும் இணைக்கப்படும் போது ஆக ரெண்டு அணுத்தன்மை இதிலே வளர்ந்த அமிலத்தையும் இதே செல்லை இதனுடன் சேர்த்து அதை இணைத்து வாழும் அந்த ஒரு உருவை மானாக உருப்பெறும் தன்மை வருகின்றது. இது விஞ்ஞான அறிவில் கண்டுகொள்வதற்கு இப்போ ஒவ்வொன்றும் நுண்ணிய அணு சிசுக்களை எடுத்து மற்ற அதே பெண்பால் என்ற நிலைகளில் இணைக்கப்படும் போது பெண்பாலின் நிலைகள் அதை கொண்டு ரூபமாக்குகின்றது. ஆனாலும் இந்த உணர்வின் சத்தை வளர்த்து அந்த செல்லை வளர்த்து அதே ரூபமாக மாற்றுகின்றான் விஞ்ஞானி. அதே மான் இனங்கள் ரெண்டரை இணைத்து அந்த ரெண்டு இனங்கள் சேர்த்து இயற்கையின் வழிப்படி அது மறுபடியும் தன் இனத்தை உருவாக்கும் சக்தி அது இழக்கப்படுகின்றது. ஆனால் இன்றும் பார்க்கின்றோம் விஞ்ஞான அறிவில் கோழியின் சேர்க்கை இல்லாத ஒரு முட்டையை ஆண் சேவல் இணைவில்லாத அந்த கோழி முட்டையிட்டால் முட்டை கரு உண்டு, ஆனால் தன் இனத்தை உருவாக்கும் அணு இல்லை என்ற நிலையிலும் இன்று பார்க்கலாம். இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். மானை புலி அழித்து சாப்பிட்டாலும் சந்தர்ப்ப வளர்த்தால் மான் ஒரு வண்டை மிதித்து விட்டால் இதே உணர்வின் தன்மை கொண்டு எண்ணும் போது அந்த வண்டின் உயிரான்மா மானின் உடலுக்குள் சென்று அதனின் உணர்வை கருவாக்கி மானாக பிறக்கும் தன்மை வருகின்றது.
இப்ப அதே சமயத்தில் ஒரு வண்டு நசுங்கி பறந்த நாம் மான் மிதிக்கும் போது அதன் உணர்வில் வலு கொள்ளும் போது அந்த வண்டின் உயிரான்மா மானின் உணர்வை எண்ணி இப்படி மிதித்து விட்டது என்ற உணர்வை ஏங்கி பெறுகின்றது. அதனிடமிருந்து தப்பிக்க அந்த உணர்வின் தனு கொண்டு வண்டின் அந்த உயிரான்மா மானின் உடலுக்குள் சென்று அதனின் கருவாக உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. நாம் மனிதர்களாக இத்தனை கோடி சரீரங்களை கடந்து இன்று நாம் மனிதனாக பிறந்த நாமும் ஒரு மான் மிதித்து அந்த வண்டி துடித்துக் கொண்டிருப்பதை நாம் கண் உற்று பார்த்தால் அது வேதனையால் துடிக்கும் உணர்வலைகளை சூரியன் காந்த சக்தியான அந்த லட்சுமியை கவர்ந்து தன்னுடன் அணைத்து வைத்துக் கொள்கின்றது. அதை தன்னுடன் அணைத்தவரின் பரபிரமமாகின்றது. அது உற்று பார்த்து நாம் நுகரப்படும் போது அதே வேதனை உருவாக்கும் அணுவின் தன்மை நம் உயிர் உருவாக்கி விடுகின்றது பிரம்மமாக. அந்த வேதனை அணுவின் தன்மை, ஏனென்றால் அந்த வேதனைப்படும் உணர்வு சத்து சீதா சுவை, அதை காந்த புலன் அறிவு கலந்து கொண்டால் அது பரமாத்மாவாக மாறுகின்றது. சூரியன் கவர்ந்து வைத்துக் கொண்டால் நாம் உற்று நோக்கிய மனிதனோ அந்த இரக்கம் ஈகை என்ற நிலைகள் இருந்த மனிதன் ஈகை என்று வரும்போது அதன் வேனை உணரும் பக்குவம் வருகின்றது. உணர்கின்றோம். அந்த வேதனை உருவாக்கும் அணுவாக நம் உயிர் உருவாக்குகின்றது, பிரம்மமாக்கி விடுகின்றது. பிரம்மம் என்றால் ஒரு உருவின் தன்மை. அந்த உருவின் தன்மை ஆகிவிட்டால் அது அணுவின் தன்மை அழிந்து ஜீவ அணுவாக மாற்றிவிடுகின்றது. பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. அது எந்த வேதனைப்பட்டதோ அதன் ஞானத்தின் வழியில் அது வளர்ச்சி அடைவதும் அந்த உணர்வுகளை வெளிப்படும்போது எண்ணங்கள். ஆக இந்த உணர்வை தூண்டும்போது மேல் வலிக்கிறதே என்று நாம் சொல்லுவோம். ஆக சீதா லட்சுமியாக நம் உடலுக்குள் உருவாக்கிவிட்டால் சீதா ராமனாக எண்ணங்கள் தோன்றும். ஏனென்றால் அந்த வண்டு வெளிப்படும் வேதனை உணர்வை சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து அந்த அலைகளாக மாற்றிவிட்டால் சீதா லட்சுமியாக மாறுகின்றது. மனிதன் பல கோடி சரீரங்களை தீமைகளை கடந்து இன்று மனிதனாக உருவானாலும் அந்த வேதனைப்பட்ட மனிதனின் உணர்வை நாம் நுகரப்படும் போது அதாவது சூரியன் காந்த சக்தி, அந்த காந்தம் அது நுகர்ந்து தன்னுடன் இணைத்துக் கொண்டால் பரபிரம்மம், அதனின் மனைவி சக்தி, அதனுடன் இணைந்து செயல்படும் போது பரபிரம்மத்தின் மனைவி சரஸ்வதி. அதனால்தான் பிரம்மாவின் மனைவி எதனுடன் எந்த மனம் சேர்த்து இணைந்து இயக்குகின்றதோ அதன் இயக்கத்தை தெளிவாக்குவதற்கு இவ்வாறு கூறப்படுகின்றது வேதாந்தமும் சித்தாந்தமும் வேதங்களும்.
ஆகவே இதன் வழிப்படி அதை செயல்படும் போது பரபிரம்மானாலும் நாம் உற்று பார்த்த அதன் உணர்வை கூர்மை அது பதிவாக்கிய பின் அதன் உணர்வை நாம் நுகர்ந்த பின் அடடா என்று நாம் நுகர்ந்த பின் அந்த வேதனை சத்தாக நமக்குள் வந்த பின் சீதா ராமா நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். சூரியனின் காந்த சக்தி கவர்ந்தால் சீதா லட்சுமியாக மாற்றுகின்றது. ஆனால் அந்த சத்தை வளர்க்கும் தன்மை என்றால் இணைந்து செயல்படும் தன்மை பிரம்மமா பரபிரம்மமாக மாறுகின்றது. அதே உணர்வு மோதலில் ஏற்படும் வெப்பமும் விஷ்ணுவாகின்றது. அதற்குள் அதனுள் ஈர்க்கும் காந்தமும் அதனுடைய மனைவியாக சக்தியாக இயக்குகின்றது. அதை இழுத்து தனது உணர்வின் தன்மை கருவாக்க உருவாக்கும் அதன் செயலாக மாற்றும் போது அங்கேயும் விஷ்ணுவின் மகன் பிரம்மா. பரபிரம்மமானாலும் அதுவே அது. அதன் உணர்வின் தன்மை நாம் நுகருமே என்றால் இதெல்லாம் தெளிவாக இந்த தியானத்தில் வந்தவர்கள் அறிதல் வேண்டும் என்பதற்கே தெளிவாக்குகின்றேன். 77 என்று வந்து இப்போது என்ன நடமாட்டங்கள் இருக்கிறது என்று உணர்வுகள் இயக்கங்கள் எப்படி இருக்கின்ற உணர்கின்றோம். எங்கேயோ வேதனைப்படுத்தும் உணர்வுகள் நுகர்கின்றோம். தனக்கென்று இங்கே உடலுக்குள் சிறு குறைகள் வந்தாலும் தாங்கும் நிலையற்று ஒன்று தற்கொலை செய்கின்றோம். தனக்கு தீங்கி செய்தனை அழித்துவிட வேண்டும் என்ற உணர்வு பரபிரம்மமாக இருந்து சீதா லட்சுமியாக இருந்து சீதா அது நாம் சீதா ராமனாக அந்த எண்ணங்கள் உணர்ச்சிகளை தூண்டி அச்செயல்களை செயல்படுத்த வைத்து விடுகின்றது. எல்லாம் சாஸ்திரங்கள் தெளிவாக்கியுள்ளது. நாம் தவறே செய்யவில்லை. ஒரு மாடு ஒரு வண்டை நசுக்கப்படும் போது இறக்கப்பட்டு நாம் நுகர்ந்தால் அது எவ்வாறு வருகின்றது? அந்த வண்டு நசுக்கப்பட்டு வேதனை உணர்வு வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவரும் என்றால் சீதா லட்சுமியாக மாறுகின்றது. அதே உணர்வு நாம் நுகரப்படும் போது சீதா ராமனாக மாறுகின்றது. எண்ணங்கள் நமக்குள் உருவாகின்றது, உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. அது எப்படி வேதனைப்பட்டதோ அந்த வேதனை உருவாக்கும் நாம் உயிர் நுகர்ந்த பின் அது பிரம்மமாக மாற்றி பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி அதே உணர்ச்சியின் செயலாக அதன் ஞானமாக நம்மை இயக்கும் சக்தி பெறுகின்றது. மீண்டும் மீண்டும் சொல்லி சொன்னதை சொல்லுகிறார் என்ற நிலைக்கு என்ன வேண்டாம். உணர்வின் இயக்கங்கள் அணுக்களாக எவ்வாறு மாறுகின்றது, அந்த மலத்தின் தன்மை நாம் தசையாக எப்படி உருவருகின்றது, அந்த தசைகளில் ஏற்படும் சில மாற்றங்கள் எப்படி என்றும் நாம் பார்க்கின்றோம். இவைகள் நாம் உருவாக்கும் நிலை ஓமுக்குள் ஒன்றுக்குள் ஒன்று நுழைந்த பின் அந்த உணர்வின் தன்மை அது ஜீவ அணுவாக எவ்வாறு மாற்றுகிறது என்றும், உணர்ச்சியின் நிலைகள் சீதா என்றாலும் அது எண்ணங்களாக எப்படி வருகின்றது என்றும், இதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொண்டால் சீதா லட்சுமியாக மாறுவதும், ஒரு உயிரணு நுகர்ந்தால் சீதா ராமனாக அங்கு உருவாகும், நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா சரீர யுகத்தில் சீதா ராமனாக எண்ணங்கள் கொண்டு இயக்குகின்றான்.
அந்த உணர்வுக்கொப்ப அந்த தசைகள் அமைவதும் அந்த அணுக்கள் வளர்ச்சி பெறுவது என்ற நிலையை தெளிவாக்கப்பட்டுள்ளது. என்று நாம் மனிதனாக பிறந்தோம் என்றால் நாம் தாய் தந்தையர்கள் அதை என்ன செய்திருப்பார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். வீட்டுக்குள் பாம்பு வந்தால் என்ன செய்வோம்? அடித்துக் கொள்வோம். அந்த வேதனை தாக்கப்படாது அந்த உயிரான்மை வெளிவந்தால் என்ன செய்யும்? அடித்துக் கொண்ட ஒரு உடலுக்குள் புகுந்துவிடும் பாம்பு. ஆனால் எந்த மனிதனை கூர்ந்து கவனித்ததோ அந்த உணர்வின் சன்மை சீதாவாக மாறுகின்றது. சூரியன் காந்த சக்தி கவர்ந்திருக்கும் போது சீதா லட்சுமியாக மாறுகின்றது. அதை உற்று கூர்மையாக கவனித்த உணர்வு அந்த உணர்வை படமாக்குகின்றது, பதிவாக்கின்றது ஊர்வனை என்ற வித்தாக. அந்த வேதனைப்பட்ட அந்த பாம்பின் உணர்விலிருந்து வெளிவரும் உணர்வுகளை இங்கு பெருக்கியற்றும் அந்த பாம்பை உருவாக்கிய அந்த உயிரான்மா அந்த நம் தாயின் தந்தையின் உடலுக்குள் வந்து விடுகின்றது. எதனை உணர்வை கவர்ந்ததோ அதன் உணர்வின் நிலையாக அது கரு முட்டையாக அது உடலிலே மனிதனாக உருப்பெறும் முட்டையாக கருவாக உருவெற்று விடுகின்றது. தேளை கொண்டாலும் சரி, நம்ம வீட்டுக்குள் இரும்புகள் நசுக்குகின்றன, தொல்லை கொடுக்கிறது என்று பார்க்கலாம். எறும்பு கூட்டுக்குள் நீங்கள் நிற்கும் போது எந்த எறும்பும் கால்பட்டு நசுங்கவில்லை என்றால் ஒரு எறும்பு மேல் நம் கால்பட்டால் அதன் ஒலி அலைகளை மற்ற எறும்பு நுகரும் தன்மை வருகின்றது. ஆனால் அந்த எறும்பு நசுக்காமல் இருந்து அது வந்து ஒரு எறும்பு உங்களை கடிக்காது. பார்க்கலாம். காலில் மிதிப்பட்டவுன்னு அது ஒலிகளை எழுப்புகின்றது. இது குருநாதர் தெளிவாக காட்டுகின்றார். அந்த ஒலி அலைகளை எதை பார்த்தோன்னு எங்கேயோ போற எறும்பு கூட ஓடி வந்து நம்ம கால்களை கடிக்கும். அதை விடுவிக்க, அது தன் இனத்தை பார்க்க காக்க அது உணர்வின் செயல்படுத்துகின்றது. இதெல்லாம் தெளிவாக காட்டுகின்றார். ஆனால் கடித்த எறும்பை நாம் தாக்கும் உணர்வுடன் அது தாக்கப்படும் போது நசுக்கப்பட்ட உடனே அதே உயிர் அந்த நம் தாய் தந்தையர் உடலுக்குள் போய்விடுகின்றது. அந்த உணர்வின் தன்மை கொண்ட பின் அது மனிதனாக உருவரும் கருமுட்டையாக மாறிவிடுகின்றது. இந்த எறும்பின் உயிரான்மா இந்த உணர்வை கவர்ந்து அதனுடைய சக்தியாக மாறிவிடுகின்றது. மனிதனாக பிறக்கும் வளர்ச்சியின் தன்மை அடைகின்றது. இதுகளெல்லாம் மனிதனாக உருவாக்கும் அந்த வலிக்கும் ரசத்திற்குள் இதை இணைத்து அந்த உணர்வின் தன்மை கருவாக்கும் அது உருவரும் அது பாதுகாப்பான கவசத்தில் வைத்து விடுகின்றது. பின் அதன் வரிசையில தான் அது மனிதனாக பிறக்கும் தன்மை வருகின்றது. இன்று கோழி இதையெல்லாம் கொன்றிருப்பார், அதை தசைகளை தின்றிருப்பார்.
ஆனால் கோழியின் தசைகள் நாம் தின்றிருந்தால், அதை அடிக்கடி நாம் அதனுடைய மனத்தை நுகர்ந்திருந்தால் அந்த கோழி உருவாக்கிய அணுக்கள் எதுவோ அதே போல் அந்த அணுவின் திசுக்களை நமக்குள் உருவாக்கிவிடும் நமது உயிர். அதற்கு ஆகாரமாக அந்த கோழியின் அதுவே உணவாக உட்கொண்டு அந்த ரசத்தை உட்கொள்ளும் நிலையாகவே இது வரும். நீங்க கோழியை சாப்பிட்டுருந்தா தெரியும். 2 நாளைக்கு சேர்ந்த மாதிரி கோழியை பாருங்க, அந்த கோழியினுடைய வாசனை நிச்சயம் வரும். 2 நாளைக்கு மீனை சாப்பிட்டு பாருங்க, மீனோட வாசனை வரும். ஆக வெள்ளாட்டுக்கறியை சாப்பிட்டோம்னா அது எப்படி அந்த குல நாத்தம் வருதோ அதே மாதிரி உங்கள்கிட்ட நாத்தம் வரும். அந்த அணுக்கள் அதன் உணர்வின் செல்லுகளை கவரும் தன்மையும் அது அணு வளர்ச்சியும் பெறும். நாம நினைக்கிறோம் ஆட்டத்தின் இன்னைக்கு உடலை வளர்த்துடலான்னு. அந்த உயிர் இந்த மனிதன் உணர்வை கவர்ந்து மனிதனாக பிறக்கும் தன்மை பெறுகின்றது. ஏனென்றால் முந்தைய நிலைகளில் மான் புல்லை திங்கும், புலி புல்லை திங்குமோ? ஆக என்று பள்ளி கொசு வண்டுகளை விழுங்குகின்றது, ஈகளை விழுங்குகின்றது. வடக்காயோ இதைப்போல் அதை இருக்கின்றாலும் தலை பாம்புகளை ஏதாவது திங்கின்றதா? இல்லை. வண்டுகளையும் பூச்சிகளையும் விழுங்குகின்றது. உலகில் இந்த உணர்வுக்கொப்ப பரிணாம வளர்ச்சி வரையும் வளரும் தன்மையை அடைகின்றது. இது எவ்வாறு உருவானது? ஒரு சார்ந்த உணர்வு கொண்ட ஒரு சத்தினை, உதாரணமாக ஒரு கடலை செடியின் சத்தை நம் உயிரணு நுகர்ந்திருந்தால் அந்த சார்ந்த குணத்தின் அணுக்களாக உருவாக்கும், மற்றொன்றை கொல்லும் தன்மை இழந்து விடுகின்றது. அணு செல்லுகளாக இருப்பதை ஜீவ அணுக்களாக இந்த உயிரணு மாற்றப்படும் போது அதன் அணுவின் மலமாக வருகின்றது, உணர்வின் எண்ணங்களாக தோற்றுவிக்கும் நிலை வருகின்றது. மைக் இல்லாதபடி உங்களை இது வர முடியுமோ? வராது. ஆக மைக்காக எது அமைகின்றது? சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பமும் காந்தமும் அதுக்குள் வளர்கின்றது. அதே வெப்பமும் காந்தமும் ஈர்த்து எந்த மனத்தின் தன்மை வருகின்றது அந்த செடிக்குள் வருகின்றது. இந்த செடியின் தன்மையை வெளிவரப்படும் போது இதே சூரியன் காந்த சக்தி எடுத்துக்கொண்டால்தான் இதில் உள்ள விஷயத்தின் தன்மை உணர்ச்சி ஊட்டவும் வெப்பம் அது உணர்வின் மனத்தை கூட்டவும் அது செயல்படும். அப்போ நாம் மைக்கில் விஞ்ஞான அறிவு கொண்டு அந்த காந்தப்புலன் அறிவு இருந்தால் ஓசை கேட்குமோ? அந்த காந்த அலையின் தன்மைகள் இரும்பால் இருக்கும் மேக்னெட் அது இருந்தாலும் அறிவின் ஒளி அலைகளை எளிதாக மெதுவாக அது ஊட்டுவதற்காக அதில் காகிதத்தை வைத்துள்வார்கள், அல்லது எளிய நிலையில் கொண்டு தகடை வைப்பார்கள். அந்த காந்த புலனை எடுத்து அந்த ஒளியின் ஓசையை தெளிவாக்குவதற்கு. இது விஞ்ஞான அறிவாகும். இதை போன்றுதான் இந்த இயற்கையின் ஈடுகளை அதை எடுத்து வைத்த பின் இந்த உணர்வின் தன்மை உயிரணு நகர்ந்தால் அந்த ஓசையின் உணர்வாக இது இயக்கத் தொடங்கும். செடியாக இருந்தால் அந்த உணர்வின் தன்மைக்கொப்ப அந்த ரூபத்தின் அமைக்கும் தன்மை வருகின்றது. ஆனால் அது மனத்தின் தன்மை கொண்டு அதனுடைய வெளிப்படும் தன்மை வருகின்றது. அதை நுகர்ந்த உணர்வு பல உணர்வின் சத்தை எது நுகர்ந்ததோ அதற்கு தக்கவாறு அதன் சுவையும் மாறும்.
ஆகவே அதன் மனத்தை கொண்டு வரும்போது அதையும் நுகரும் எண்ணங்கள் வரும். சீதா ராமா அந்த எண்ணங்கள் தோன்றி அதன் அதன் தாவர எண்ணங்களை அது உணவாக உட்கொள்ளும் சக்தி பெறுகின்றது. இதையெல்லாம் உங்களுக்கு தெளிவாக்கி பதிவாக்கி கொடுக்கின்றேன். எனது குரு எனக்குள் எவ்வாறு பதிவாக்கினாரோ அதன் உணர்வின் செயலாக்கங்களை அறியும் ஆற்றல் பெற்றேன். இந்த வாழ்க்கையில் தீமையிலிருந்து விடுபடும் அதை தீமை என்று உணர்ந்தாலும் உணர்ந்து அறிந்தாலும் அதை அடக்கும் வல்லமை கொண்ட அருள் மகரிஷின் உணர்வை நுகர்கின்றேன். அந்த நுகரும் போது இதை அதற்குள் அடங்குகின்றது. ஆகவே விஷத்தின் தன்மை வலுப்பெற்றது. விஷத்தை அடக்கியவன் அருண் ஞானிகள். விஷத்தை ஒளியாக மாற்றிக்கொண்டவன் துருவ மகரிஷி. அதன் வழியில் அதனை நுகர்ந்தவர் இன்றும் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஏழாவது தன்மையாக சப்தரிஷி மண்டலம் ஆறாவது அறிவை ஏழாவது நிலையாக இன்று உருப்பெற்று என்றும் ஒளியின் சரீரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு வருகின்றார்கள். அதன் வழிப்படி இப்போது நாம் சந்தர்ப்பத்தால் நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் நிகழ்ந்த சந்தர்ப்பக்கொப்ப உணர்வின் தன்மை வரப்படும் போது நாம் எப்படியெல்லாம் மனிதனாக உருவானோம் என்ற நிலைகளை தெளிவாக்கியுள்ளார்.